நம்ம சரிகமப சீனியர்ஸ் 4 பொறுத்த வரைக்கும் இதுல ஒவ்வொரு வாரமும் ரொம்பவே வித்தியாசமான காம்படிட்டிவ் ரவுண்ட் நடந்துட்டு வருது. அந்த வகையில இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் எல்லாருக்குமே ரொம்பவே சந்தோஷத்தையும் கொண்டாட்டத்தையும் கொடுக்கிற வகையில திருமண பாடல்கள் சுற்று நடக்குது. இந்த காம்படிட்டிவ் ரவுண்டை பொறுத்த வரைக்கும் இதற்கு பாடகர் கார்த்திக், விஜய் பிரகாஷ் மற்றும் அபிராமி அவர்கள் நடுவர்களா இருக்காங்க. இந்த திருமண பாடல்கள் சுற்றுல நம்ம சரிகமப போட்டியாளர்கள் எல்லாருமே கல்யாணம் மற்றும் கல்யாண செலிப்ரேஷன்ஸ்ல இருக்க மெகாஹிட்டான பாடல்களை எடுத்து அதை தாறுமாறா வேற லெவல்ல பாடி தெறிக்க விட்டு ஒட்டுமொத்த சரிகமப மேடையே திருவிழா கொண்டாட்டமா ஆக்கியிருக்காங்க. அதுலயும் குறிப்பா நம்ம எல்லாருக்கும் ரொம்பவே ஃபேவரட்டான ஏழை பாடகரான ஆட்டோ டிரைவர் veerapandi அவர்கள் ரொம்பவே வித்தியாசமா இந்த திருமண கொண்டாட்ட ரவுண்டியை வேற லெவலுக்கு எடுத்துட்டு போயிருக்காரு. அதாவது அவருடைய அம்மா அப்பாவையே இந்த சரிகமப மேடையில மாப்பிள்ளையும் பொண்ணுமா கூட்டு வந்து நிப்பாட்டி அவங்களுக்கு கல்யாணம் பண்ற ஃபங்க்ஷன் மாதிரி நடத்தி அதற்கு ஏத்த ஒரு பாடலை எடுத்து அதை வேற லெவல்ல பாடி அசத்தி வேற லெவல்ல ஒரு பெர்ஃபார்மன்ஸை கொடுத்திருக்காரு. இந்த பெர்ஃபார்மன்ஸை பார்க்கும்போது அங்க இருந்த சக போட்டியாளர்கள் எல்லாருமே சாம சூப்பரா டான்ஸ் ஆடி அசத்திருந்தாங்க. அது மட்டும் இல்லாம நடுவர்கள் எல்லாருமே மேடைக்கு வந்து அவர் ரொம்பவே பாராட்டி அவருடைய அசாத்தியமான திறமைக்கு அவருக்கு கோல்டன் ஷவரும் கொடுத்திருக்காங்க. நம்ம ஜீ தமிழினுடைய சரிகமபாவை பொறுத்த வரைக்கும் இதுல எவ்வளவோ சீசன் வந்திருந்தாலும் இந்த சீனியர் 4 சீசன் மக்களிடையே ரொம்ப பெரிய அளவுல ரீச் ஆயிருக்கு. அதற்கு முக்கியமான காரணமே இந்த சீசன்ல சாதாரண பாமர மக்கள்ல இருக்க ஏழை திறமையான பாடகர்களை இந்த சரிகமப மேடைக்கு கூட்டு வந்து அவங்கள அற்புதமா பாட வச்சு மக்களையும் ரீச் பண்ண வச்சிருக்காங்க. அப்படி இந்த சீசனை பொறுத்த வரைக்கும் மக்களுக்கு ரொம்பவும் பிடிச்ச பாடகர்களா இருக்கவங்க தான் ஆட்டோ டிரைவர் veerapandi மற்றும் சிதம்பரத்தை சேர்ந்த balamurugan. அந்த வகையில இந்த வாரம் நம்ம சரிகமபாவை பொறுத்த வரைக்கும் இதுல ரொம்பவே முக்கியமா திருமண பாடல்கள் சுற்று நடக்குது. இதுல நம்ம எல்லாருக்கும் ரொம்பவே ஃபேவரட்டான ஏழை திறமையான பாடகரான ஆட்டோ டிரைவர் veerapandi அவர்கள் ரஜினிகாந்தனுடைய பணக்காரன் படத்துல இசை ஞானி இளையராஜாவோட இசையில பாடகர் மனோ அவர்கள் பாடிய 100 வருஷம்ன்ற மெகா ஹிட்டான கல்யாண கொண்டாட்ட பாடலை எடுத்து அதை அப்படியே ஒரிஜினல் பாடல் மாதிரியே செம்ம சூப்பரா பாடி அசத்தியிருந்தாரு. இதுல இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னு பார்த்தா இந்த பாடலை அவர் பாடும்போது அவருடைய அம்மா அப்பாவையே மாப்பிள்ளை பொண்ணா கூட்டு வந்து அந்த ஸ்டேஜ்ல வச்சு அவங்களுக்கு கல்யாணம் நடக்கிற மாதிரி பண்ணி ரொம்ப பெரிய கொண்டாட்டத்தையும் சந்தோஷத்தையும் கொடுத்திருந்தாரு. இந்த அசாத்தியமான பெர்ஃபார்மன்ஸை பார்த்த அங்க சக போட்டியாளர்கள் எல்லாருமே செமையா டான்ஸ் ஆட இவருடைய வேற லெவல் பெர்ஃபார்மன்ஸை பார்த்த நடுவர்கள் எல்லாருமே அவர் ரொம்பவே பாராட்டி இருந்தாங்க. அதுலயும் குறிப்பா கார்த்திக், விஜய் பிரகாஷ் மற்றும் அபிராமி அவர்கள் சொல்லும் போது இந்த பாடலை அப்படியே நீங்க ஒரிஜினல் பாடல் மாதிரியே சூப்பரா பாடி அசத்திருந்தீங்க. அது மட்டும் இல்லாம கான்செப்ட் வைஸும் நீங்க உங்க அம்மா அப்பாவை கூட்டு வந்து ஒரு செலிப்ரேஷன் மாதிரி பண்ணியிருந்தது பார்க்கும்போது ரொம்பவே அற்புதமா இருந்ததுன்னு சொல்லி பாராட்டி இருந்தாங்க. அப்படி இந்த வாரம் அந்த திருமண பாடல்கள் சுற்றுல நம்ம எல்லாருக்கும் ஃபேவரட்டான veerapandi அவர்கள் கான்செப்ட் ரொம்பவே டிஃப்ரெண்டா யோசிச்சு அதுக்காக அற்புதமா பாடி அசத்தி கோல்டன் ஷவர் வாங்கினதுக்கு எங்களுடைய Tamil Fun Express சார்பில் வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம். அது மட்டும் இல்லாம ரொம்பவே ஏழ்மையான நிலையில இருந்தாலும் இசை மற்றும் பாடலை விட்டு தராம சாதாரண நிலைமையில இருந்து இப்ப சரிகமப மேடைக்கு வந்து ஒவ்வொரு வாரமும் அற்புதமா பாடி அசத்துற நம்ம வீரபாண்டியை பத்தியும் அவர் இந்த வாரம் நடந்த திருமண பாடல்கள் சுற்றுல இசை ஞானி இளையராஜாவுடைய பாடலை எடுத்தது அற்புதமா பாடி அசத்தி அதற்காக கோல்டன் ஷவர் வாங்கினதை பத்தியும், அதை தொடர்ந்து நம்ம சரிகமபால இருக்க நிறைய ஏழை திறமையான பாடகர்கள் மற்றும் இசை தெரிந்த பாடகர்கள்ல உங்களுக்கு ரொம்பவும் பிடிச்சவங்க யாருன்றதையும் மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல தெரிவிங்க. மேலும் நம்ம சரிகமபாவை பத்தி பல சுவாரஸ்யமான அப்டேட்ஸ்களை தெரிஞ்சுக்கவும் சாதாரண பாமர மக்கள்ல வாய்ப்பு கிடைக்காம கஷ்டப்படுற எவ்வளவோ அசாத்தியமான திறமைசாலிகளை பத்தியும் அவங்களுடைய அற்புதமான பாடல்களையும் பார்க்க நம்ம Tamil Fun Express சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க மற்றும் உங்க ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போல இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ்க்கு Tamil Fun Express சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.